இந்திய கடற்கரை சமவெளிகள் எத்தனை பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம்? இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். இந்திய கடற்கரை சமவெளியின் பெரும் பிரிவுகள் யாவை? மேற்கு கடற்கரை சமவெளி மற்றும் கிழக்கு கடற்கரை சமவெளி. மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் அரபிக்கடலுக்கும் இடையே அமைந்துள்ள சமவெளி எது? மேற்கு கடற்கரை சமவெளி. வடக்கில் உள்ள ரான் ஆப் காட்ச் முதல் தெற்கில் உள்ள கன்னியாகுமரி வரை நீண்டுள்ள சமவெளி எது? மேற்கு கடற்கரை சமவெளி. மேற்கு கடற்கரை சமவெளியின் அகலம் என்ன? 10 கிலோமீட்டர் முதல் 80 கிலோமீட்டர் வரை. மேற்கு கடற்கரையின் வடபகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கொங்கண கடற்கரை என்று அழைக்கப்படுகிறது. மேற்கு கடற்கரையின் மத்திய பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கனரா கடற்கரை என்று அழைக்கப்படுகிறது. மேற்கு கடற்கரையின் தென்பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மலபார் கடற்கரை என்று அழைக்கப்படுகிறது. மலபார் கடற்கரையின் நீளம் எவ்வளவு? 550 கிலோமீட்டர். மலபார் கடற்கரையின் அகலம் எவ்வளவு? 20 கிலோமீட்டர் முதல் 100 கிலோமீட்டர் வரை. மலபார் கடற்கரையில் காணப்படும் கடற்கரை பகுதிகள் யாவை? காயல், உப்பாங்கழிகள், டெரிஸ். மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள ஏரி எது? வேம்பநாடு ஏரி. கிழக்கு தொடர்ச்சி மலைக்கும் வங்காள விரிகுடாவிற்கும் இடையே அமைந்துள்ள சமவெளி எது? கிழக்கு கடற்கரை சமவெளி. கிழக்கு கடற்கரை சமவெளி அமைந்துள்ள மாநிலங்கள் எவை? மேற்கு வங்காளம், ஒரிசா, ஆந்திரா, tamil nadu. புதிய வண்டல் மண் படிவுகளால் நன்கு வரையறுக்கப்பட்ட கடற்கரையை கொண்ட சமவெளி எது? கிழக்கு கடற்கரை சமவெளி. மகாநதிக்கும் கிருஷ்ணா நதிக்கும் இடைப்பட்ட கடற்கரை பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வட சர்க்கார் என்று அழைக்கப்படுகிறது. கிருஷ்ணா நதிக்கும் காவிரி நதிக்கும் இடைப்பட்ட கடற்கரை பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது?
சோழமண்டல கடற்கரை என்று அழைக்கப்படுகிறது. மகாநதி டெல்டாவிற்கு தென்மேற்கே அமைந்துள்ள ஏரி எது? சிலிக்கா ஏரி. இந்தியாவின் மிகப்பெரிய காயல் ஏரி எது? சிலிக்கா ஏரி. கோதாவரி ஆற்றுக்கும் கிருஷ்ணா ஆற்றுக்கும் இடையே அமைந்துள்ள ஏரி எது? கொல்லேறு ஏரி. tamil nadu மற்றும் ஆந்திர பிரதேச எல்லையில் அமைந்துள்ள ஏரி எது? பழவேற்காடு ஏரி. பழவேற்காடு ஏரியின் வேறு பெயர் என்ன? புலிகாட் ஏரி. இந்தியாவில் அமைந்துள்ள தீவு கூட்டங்கள் எவை? அந்தமான் நிக்கோபார் தீவுகள், லட்சத்தீவுகள். அந்தமான் நிக்கோபார் எத்தனை தீவுகளை கொண்டுள்ளது? 572 தீவுகள். அந்தமான் நிக்கோபார் தீவுகள் எந்த கடலில் அமைந்துள்ளது? வங்காள விரிகுடா. லட்சத்தீவுகள் எத்தனை தீவு கூட்டங்களை கொண்டுள்ளது? 27 தீவு கூட்டங்களை கொண்டுள்ளது. லட்சத்தீவுகள் எந்த கடலில் அமைந்துள்ளது? அரபிக்கடல். புவியில் உள்ள இயக்க விசைகள் மற்றும் எரிமலைகளால் உருவான தீவுகள் எது? அந்தமான் நிக்கோபார் தீவுகள். இந்தியாவின் ஒரே செயல்படும் எரிமலை எங்கு உள்ளது? பாரந்தீவு. பாரந்தீவு எந்த தீவு கூட்டத்தில் உள்ளது? அந்தமான் நிக்கோபார். எந்த தீவு கூட்டங்கள் கடலடி மலைத்தொடரின் மேல் பகுதியாக அமைந்துள்ளது? அந்தமான் நிக்கோபார். பூமத்திய ரேகைக்கு அருகில் உள்ள தீவுகள் எது? அந்தமான் நிக்கோபார். அதிக ஈரப்பதம், அதிக வெப்பம் கொண்ட காலநிலை காரணமாக அடர்ந்த காடுகள் காணப்படும் தீவுகள் எது? அந்தமான் நிக்கோபார். அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் பரப்பளவு எவ்வளவு? 8249 சதுர கிலோமீட்டர். அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் நிர்வாக தலைநகரம் எது? போர்ட் பிளேயர். அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் வடபகுதி தீவுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அந்தமான். அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் தென்பகுதி தீவுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நிக்கோபார். அந்தமான் தீவு கூட்டங்களை நிக்கோபார் தீவு கூட்டங்களிலிருந்து எந்த கால்வாய் பிரிக்கின்றது?
10 டிகிரி கால்வாய். அரபிக்கடலில் உள்ள லட்சத்தீவுகள் எந்த பாறைகளால் உருவானவை? முருகை பாறைகள். லட்சத்தீவின் பரப்பளவு எவ்வளவு? 32 சதுர கிலோமீட்டர். லட்சத்தீவுகளின் நிர்வாக தலைநகரம் எது? கவரத்தி. லட்சத்தீவு கூட்டங்களை எந்த கால்வாய் மாலத்தீவில் இருந்து பிரிக்கிறது? 8 டிகிரி கால்வாய். லட்சத்தீவில் உள்ள மனிதர்கள் வசிக்காத தீவின் பெயர் என்ன? பிட் தீவு. லட்சத்தீவில் உள்ள பறவைகள் சரணாலயத்திற்கு பெயர் பெற்ற இடம் எது? பிட் தீவு. லட்சத்தீவு, மினிக்காய் தீவு மற்றும் அமினி தீவு கூட்டங்கள் எந்த ஆண்டு முதல் லட்சத்தீவுகள் என அழைக்கப்படுகிறது? கிபி 1973. இந்த வினா விடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.